தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமகா. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஜூன் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த ஜூன் மாதத்திற்குண்டான கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசியில புதன், சூரியன், சுக்கிரன், குரு சேர்க்கை. ஒரு ராசியில நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டிருக்கு ரிஷப ராசியில இந்த மாத ஆரம்பத்துல. கன்னி ராசியில கேது இருக்காரு. கும்ப ராசியில சனி பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. மீன ராசியில செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு. ஆனா ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு இந்த செவ்வாய் மேஷ ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற கிரக பயிற்சிகள்ல முதல் பயிற்சியாக செவ்வாய் ஜூன் ஒன்னாம் தேதி அன்னைக்கு மேஷ ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. அடுத்தது ஜூன் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு ரிஷப ராசியில ஆட்சி பலத்தோட இருக்கக்கூடிய சுக்கிரன் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஜூன் பதினாலாம் தேதி அன்னைக்கு புதன் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. ஜூன் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு சூரியன் மிதுன ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். இந்த மாச கடைசியில ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு, ஜூன் இருபத்தி ஒன்பது ஆனி மாசத்துல வந்துடுது. ஆனி மாசத்துல புதன் வந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இந்த மாதத்தில் முக்கியமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் ஆறு சர்வ அமாவாசை, அதாவது வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. ஜூன் பதினைந்து ஆனி மாத பிறப்பு. இது ரெண்டும் தான் விசேஷமான நாட்கள். இந்த மாதாந்திரமா வரக்கூடிய பிரதோஷம் இல்லாட்டி வந்து சர்வ ஏகாதசி இதெல்லாம் ரெகுலரா இருக்கு. இருந்தாலும் முக்கியமான நாட்கள்னு பார்த்தா இந்த மாதத்துல சர்வ அமாவாசை, வைகாசி மாத அமாவாசையும் ஆனி மாத பிறப்பும் மட்டும்தான். இந்த மாதத்துல உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போறது அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். இந்த மாதத்துல பொதுவா ஒவ்வொரு ராசிக்கு ஏத்த மாதிரி கிரகத்தினுடைய பலாபலன்கள் மாறிட்டே இருக்கு. அதனால தனிப்பட்ட ஜாதகத்தையும் உங்களுடைய இந்த மாதாந்திர பலன்களையும் கம்பேர் பண்ணி பார்த்துண்டு அதுக்கேத்த மாதிரி உங்களுடைய இந்த மாதத்தை பிளான் செய்து கொள்வது நல்லது. இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். மீன ராசி.
அன்பிற்குரிய மீனராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டிருக்கு இந்த மாசத்துல. இதுல பன்னெண்டு பதிமூணு பதினைந்து ஆகிய நாட்கள், பன்னெண்டு பதினாலு பதினைந்து ஆகிய நாட்கள் இந்த மூணு நான்கு கிரக சேர்க்கையிலிருந்து மூன்று கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுறாங்க. சுக்கிரன், புதன், சூரியன் ஆகிய நான்கு கிரகங்கள் நாலாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறது. உங்களுக்கு தொழில் வளர்ச்சி, உத்தியோக வளர்ச்சி, வியாபார வளர்ச்சி, உத்தியோக மேன்மை, உத்தியோக பிராப்தி போன்ற விஷயங்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா உங்களுடைய அரசாங்க கனவுகள், அரசாங்கத்துல பதவியில உட்காரணும், இந்த கிரீன் இங்க்ல கையெழுத்து போடணும்ட்டு எக்ஸாம் எழுதியிருக்காங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த மாசம் நல்ல செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக இழுபறி நிலைமையில இருந்த அந்த வேலை வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால, அதாவது கிடைக்க வேண்டிய பாக்கியத்தை கிடைக்கக்கூடிய மாதமாக, கிடைக்க செய்வதற்குரிய மாதமாக இந்த மாதம் இருக்கு. உங்களுடைய குழந்தைகள், குழந்தை சார்ந்த விஷயங்களில் லாபம் ஏற்படும், வியாபாரத்துல லாபம் ஏற்படும், உடன்பிறப்புகளால் லாபம் ஏற்படும், பூர்வீக சொத்தின் மூலமாக லாபம் ஏற்படும். இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும் பொழுது ஏதாவது சங்கடம் இருக்காதா அப்படின்னு தெரியும்ல. அது என்னன்னு கேட்டேன்னா, இரண்டாம் இடத்திற்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறாரு ஜூன் ஒன்னாம் தேதி. வார்த்தைகளால் குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற, குடும்ப குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்புகள் இருக்கு. பண விஷயத்துல கொஞ்சம் கடன் ஜாஸ்தி ஆகும். ஏன்னா ஐந்தாம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறார். ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து ஆறாம் இடத்துக்கு விரயஸ்தானம். இரண்டாம் இடத்துல இருந்து கடனுக்கு பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய கடனுக்கு வட்டி கட்டுற மாதிரி இருக்கு. சிலருக்கு புதுசா கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. இதனால நீங்க கொஞ்சம் கடனை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே சமயம் உங்களுடைய கடனை அடைக்கிறதுக்கு ஒரு சூக்ஷ்மத்தை நான் சொல்லி தரப்போறேன். வாரா வாரம் செவ்வாய்க்கிழமை இந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்கு. இந்த டைம்ல நீங்க கடன் அடைச்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்கள், அதாவது கடன் அடைச்சு பண தேவைகள் பூர்த்தி ஆகிற மாதிரி வரும். அது என்னைக்குன்னு பார்த்தா ஆஹ் மைத்ரேய முகூர்த்தம்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து ஒரு குறிப்பிட்ட நாள், அதாவது அஸ்வினி நட்சத்திரம் மேஷ லக்னம் அல்லது விருச்சிக லக்னம் இருக்கணும். அனுஷ நட்சத்திரம் மேஷ லக்னம் அல்லது விருச்சிக லக்னம் இருக்கக்கூடிய நாட்களாக இருந்தால் அது மைத்ரேய முகூர்த்தம்னு பேர். அதுக்கு தனியா எபிசோட்ல நம்ம போட்டிருக்கோம். அந்த மாதிரி இல்லாம இது வந்து என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் வரும். இந்த மைத்ரேய முகூர்த்தம் மாசம் மாசம் வராது, சில மாதங்கள்ல மட்டும்தான் வரும். ஏன்னா இப்ப பார்த்தோம்னா யூடியூப்ல மாசம் மாசம் மைத்ரேய முகூர்த்தம்னு போட்டுட்டு இருக்கா. அதனால அதை பத்தி நம்ம கமெண்ட் பண்ணக்கூடாது, அது அவளுடைய அறியாமை. உங்களை பொறுத்த வரைக்கும் மைத்ரேய முகூர்த்தம் இல்லாட்டினாலும் நான் எப்படி கடன் அடைக்கிறது? இது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு இது உதவிகரமாக இருக்கும். இருந்தாலும் மீன ராசிக்காரர்களுக்கு சொல்றேன், ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காத்தால அஞ்சே முக்கால் டு ஆறே கால் இந்த டைம்ல, அதாவது செவ்வாய் ஹோரை ஆரம்பிக்கிற டைம்ல நீங்க உங்களுக்கு என்ன கடன் இருக்கோ அந்த கடன்ல ஒரு பகுதி, ஒரு நூத்தி ஒரு ரூபா, ஐம்பத்தி ஒரு ரூபா, இல்ல ஐநூத்தி ஒரு ரூபா, இல்ல ஐயாயிரத்தி ஒரு ரூபா, இல்ல ஆயிரத்தி ஒரு ரூபான்ட்டு ஒரு பணத்தை எடுத்து அந்த யாருக்கு கடன் கொடுக்கணுமோ அவ பேரை எழுதி ஒரு மஞ்சள் துணியில சுத்தி வச்சிருங்க. உங்க வீட்டு சுவாமி சந்நிதியில வச்சிருங்க.
என்னைக்கு இதை வந்து இந்த மாதிரி ஒரு மூணு வாரம் இல்லை ஏழு வாரம் பண்ணிடுவாங்க. மூணு செவ்வாய்க்கிழமை இல்லை ஏழு செவ்வாய்க்கிழமை. இதை பண்ணும் பொழுது முருகனுக்கு உண்டான மந்திரத்தையோ இல்ல கார்த்த வீரியார்ஜுன மந்திரம், கார்த்த வீரியார்ஜுன மந்திரம்னு இருக்கு, அந்த மந்திரத்தையோ சொல்லிட்டு வாங்கோ. அதை சொல்லிட்டு வந்தேன்னா உங்களுக்கு கடன் அடைபடும், சீக்கிரமா கடன் நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இது ஒரு சூக்ஷ்ம பரிகாரம். இதை செய்வதன் மூலமா முடிஞ்சதுன்னா அந்த கடன் அந்த அந்த பணம் கட்டி வைக்கிறத அதுல ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் வச்சுட்டு வாங்க, உங்களுக்கு சீக்கிரமா கடன் அடையும். அதே சமயம் இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்துல வரக்கூடிய சாதகமான நாட்கள் ஒன்று இரண்டு ஜூன் ஒன்று இரண்டு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினைந்து பதினாறு பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தாறு இருபத்தெட்டு இருபத்தொன்பது முப்பது ஆகிய நாட்கள். இதுல சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் பதினேழாம் தேதி விடியற்காலை பன்னெண்டு மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து ஜூன் பத்தொன்பதாம் தேதி காலை பதினோரு மணி ஐந்து நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்கள்ல கடன் அடைப்பதை தவிர்ப்பது நல்லது. க நீங்க கடன் கொடுத்திருந்தா போய் கேட்கலாம், ஆனா சண்டை போடக்கூடாது. போகும்பொழுதே அவன் தரமாட்டான்னு நம்பிட்டு போனோம், இருந்தாலும் கொடுத்தா சந்தோஷம்னு போனோம். அவன்கிட்ட போயிட்டு சண்டை போட்டு வாக்குவாதம் பண்ணி கடன் கேட்டீங்கன்னா பணம் வராது. அதனால கவனமா இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்துல அதிபதியான குரு நான்காம் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். சாரி, இந்த மாதத்துல ராசிநாதன் குரு மூன்றாம் இடத்துல இருக்காரு. இரண்டாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் ராசியிலிருந்து இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால வாக்குவாதங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால மீனராசியில பிறந்தவங்க யாருமே, குறிப்பா வழக்கறிஞர்கள் கூட வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. விதண்டாவாதம் பண்ணாதீங்க, பிடிவாதம் பிடிக்காதீங்க. ஒரு வார்த்தை சொல்லுங்க, கேட்கலையா நீ என்னமோ பண்ணிட்டு போய் கெட்ட கெட்டு போ, நான் என் வேலையை பாக்குறேன். My duty is not to correct you. நான் உங்களை திருத்துறது என்னோட வேலை இல்லைன்னு நீங்க போயிட்டீங்கன்னா உங்களுக்கு பாதி பிரச்சனை சால்வ்டு. அவனை நான் திருத்தணும், அவனை எப்படியாவது நான் மாத்தி காட்டணும்னு நீங்க பிடிவாதம் பிடிச்சீங்கன்னா அது உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்தும். வார்த்தை விரயம் மட்டும் இல்லாம பண விரயத்தையும் ஏற்படுத்தும். அதனால கவனமா இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாத பிற்பகுதியில சூரியன் சுக்கிரன் புதன் நல்லா இருக்கிறதுனால முற்பகுதியில நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டா குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, முருகன் வழிபாடு பண்ணுங்க. மாத முற்ப முழுவதும் மாத முற்பகுதியில முருகன் வழிபாடு மட்டும் இல்லாம மாதம் முழுவதும் முருகனை வழிபட்டு வாருங்கள். அதுவும் செந்தூர் முருகனை, திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வாருங்கள். கந்தசஷ்டி கவச்சம் படியுங்கள், வேல்மாறல் படியுங்கள், சுப்பிரமணிய புஜங்கம் படித்து வாருங்கள். உங்களுக்கு வேல் கொண்டு உங்களுடைய இன்னல்களை களைந்து உங்களை காப்பாற்றுவான் அந்த கந்தன். உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ள, உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற தடைகளை களைவதற்குண்டான வாய்ப்பை அந்த நவகிரகங்களும் அந்த நவகிரக நாயகியும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.